திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தான குரவர் திருவடிகள் போற்றி. இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு சித்தர்களும் சித்திகளும் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு பார்ப்போம். பொதுவா சித்தர்கள் அப்படின்னா நமக்கு ஒரு எண்ணம் வரும். பல பேருக்கு அந்த எண்ணம் தான் வருது. சித்த வைத்தியம் செய்கிறவங்க, ரசவாதம் செய்கிறவங்க, அட்டமா சித்திகளை பெற்றவங்க அப்படிங்கிறத எல்லாரோடைய எண்ணமாகவும் இருக்கு, எல்லாரும் கருதுறாங்க. ஆனா சித்து அப்படிங்கிறது அறிவு, அதாவது நுட்பமான அறிவுள்ளவர்கள்னு அர்த்தம். அவர்கள் ஆண்மை விடுதலை பெற்றவர்கள் நம்ம சொல்லலாம். இந்த உடலோடு இருக்கும்போது ஜீவன் முத்தர்களாகவும் இருப்பவர்களாகவும் சொல்லலாம். அப்படிப்பட்ட உத்தமர்களை வந்து சித்தர்கள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அவங்கெல்லாம் இந்த சித்த வைத்தியத்துல சித்தி பெற்றவர்கள், ரசவாதத்துல சித்தி பெற்றவர்கள், அதே அதே மாதிரி இந்த காயத்துல சித்தி பெற்றவர்கள். அப்ப சித்த மருத்துவம்னா இந்த தத்துவங்களால் உருவாக்கப்பட்டது சித்த மருத்துவம். ஆக ஒருத்தன் சித்த சித்தனாகணும் அப்படின்னா அந்த மூல தத்துவங்களை அறியாம யாரும் சித்தனாக முடியாது. திருமந்திரத்துல இந்த உடல் எவ்வளவு தூரம் முக்கியமானது இறைவனை அடைவதற்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு சிறப்பான பாடல்கள்ல கொடுத்திருக்காரு. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இப்ப நம்ம உடம்பு இல்லை அப்படின்னா அந்த உயிரால் ஏதாவது செய்ய முடியுமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த உயிருக்கு இந்த உடல். இந்த உடல் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எந்த ஒரு வேலையோ செய்யவே முடியாது. அப்ப அந்த உடம்பு இல்லை அப்படின்னா நம்ம எத்தனையோ ஜென்மங்கள்ல நம்ம செய்த தவம் எல்லாம் அந்த தவத்தின் மூலியமாக இறைவனை உணர்வது அப்படிங்கிறது ரொம்ப முடியாத காரியமா போயிடும். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. அப்படி இந்த உடம்பை வளர்க்கும் உபாயம் காயசித்தி. அப்ப காயசித்தி பெற்றுட்டாங்க அப்படின்னா கல்ப காலம் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய கூற்று. அதனால உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, அதற்காகத்தான் அந்த உடம்பை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பேணி வளர்த்திருக்கிறாங்க.
அப்ப அந்த உடம்பு இல்லை அப்படின்னா முத்தி பெறுதலா இருந்தாலும் சரி, சித்தி பெறுதலா இருந்தாலும் சரி முடியாது. ஒருத்தன் முத்தி பெறணும் இல்லாட்டி சித்தி பெறணும் அப்படின்னா முக்கியமா உடல் வேணும். அப்ப இந்த உடம்பை எதற்காக பேணி பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத சொல்றாரு, ஆன்ம விடுதலைக்காக. அப்ப அந்த உடம்பு அவங்களுக்கு வந்து ஒரு சாதனமா தான், ஒரு கருவியா தான் இருக்கு. முத்தி அடைவதற்கு ஒரு கருவியா இந்த உடம்பை கருதி இருக்கிறாங்க. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தே ஓம்புகின்றேனே. அதாவது அனைத்திற்கும் மூல நூலாகியது வேத சிவாகமம். அதை சிவநூல்னு சொல்றாங்க பெரியவங்க. அந்த சிவஞானத்தில் முதிர்ந்த ஞானிகள். அப்படிப்பட்ட அந்த வேத ஆகம அந்த நூலை கேட்பதற்கு முன்னாடி இந்த உடம்பை வந்து அழுக்கு மூட்டை, ஒரு அழுக்கு பொதி மூட்டையாக நான் கருதினேன், இகழ்ந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சிவாகமத்தை கேட்ட பிறகு இந்த உடம்புக்குள்ளே நான் பிறந்த பயனை அடைவதற்கு பல வழிகள் இருக்கு அப்படிங்கிறத நான் அறிந்தேன். அந்த அறிவின் வழியாக இறைவன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தனக்கு ஒரு இடத்தை அமைச்சு கொண்டார் அந்த உடம்புல. அதையும் நான் அறிந்தேன். அதனால அந்த உடம்பை நான் வந்து பேணி பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தே ஓம்புகின்றேனே. இந்த மனமே கோயிலாக கொண்டவன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இறைவன் இந்த குடி குடிக்கொள்ளக்கூடிய கோயிலாக இருப்பது இந்த உடல். அதனால அந்த உடம்பினை யானிருந்தே ஓம்புகின்றேனே அப்படின்னு சொல்லி சொல்றார் சுவாமி. அப்ப சித்த மருத்துவம் தெரியணும், ஒருத்தன் சித்தனாகணும் அப்படின்னா அந்த மூல தத்துவங்களை முழுவதுமாக தெளிவாக விளங்கி கொள்ளணும். அது குரு சிஷ்யன் முறையில வந்து ஆதி காலத்திலிருந்து தொடங்கி நடந்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் வரையறுக்கப்பட்ட பாடங்கள் மட்டுமே இருக்கு. அங்க தத்துவங்களை வந்து யாரும் வகுப்புல எடுக்கிறது இல்லை. அதனால தத்துவம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியாம போயிடுச்சு. இப்போ மூல தத்துவங்கள் தெரியாம, இந்த அக உடம்பு பற்றிய விஷயம் தெரியாம புற உடம்புக்கு மட்டும் வைத்தியம் இன்னைக்கு பாக்குறாங்க. ஆனா சித்தர்கள் அப்படி இல்லை. அந்த சித்தர்கள் வந்து அந்த அடிப்படையான தத்துவங்களை உட்பொருளை உணர்ந்து நம்மளுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. இப்ப விஞ்ஞானம் என்ன சொல்றாங்க, அந்த அந்த தத்துவங்களாக கொண்ட அந்த தத்துவங்களால் கொண்ட அடிப்படையாக கொண்ட மருத்துவத்துல என்ன பிரயோஜனம் இருக்கு, அதனால நம்மளுக்கு என்ன வந்து பெரிய பிரயோஜனமா இருக்கு அப்படிங்கிறதுன்னு கேட்கிறாங்க. சித்தர்கள் வந்து அந்த மூல தத்துவங்களை சரியா விளங்கி கொண்டதுனால தம்மை மேம்படுத்தி, தன்னுடைய அறிவு அறிவில் தம்மை மேம்படுத்தி, தான் வாழக்கூடிய இந்த சமுதாயத்தையும் சமுதாயத்தின் அறிவையும் மேம்படுத்தி பல சித்த மருத்துவங்களை நம்மளுக்காக கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து மிகப்பெரிய பெரும் பணியை செஞ்சிருக்கிறாங்க சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள் ஒரு நோயாளியை பார்த்த உடனே அவனை தொடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அந்த நோயாளியை பார்த்த உடனே அவனுக்கு என்ன நோய் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இன்னும் சில சித்தர்கள் இருக்கிறாங்க, கை நாடி பிடிச்சு அவனுக்கு என்ன நோய் வந்திருக்கு, அது எவ்வளோ நாளைக்கு இது இருக்கும், இவன் எவ்வளோ நாளைக்கு உயிரோட இருப்பான், இந்த மருந்து எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல துல்லியமாக நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. இன்றைய விஞ்ஞான உலகம் வந்து தசை, எலும்பு, நரம்பு, ரத்தம் இப்படிப்பட்ட பௌதிக உடம்பு பற்றி தனது முழு ஆராய்ச்சி செலுத்தி அதில் வெற்றி கண்டு இருக்கு. அதுக்கு தேவையான மருத்துவங்களை அது கொடுத்து காப்பாத்துது மக்களை. ஆனா அந்த தத்துவங்களால் ஆக்கப்பட்ட அந்த அகம்பு அக உடம்பு பற்றி அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த நுட்பமான விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அதை நுட்பமா ஆராய்ந்து என்று சொல்லக்கூடிய எல்லாம் ஆள் கிடையாது. அப்ப சித்தர்கள் வந்து அந்த ஆன்மாவினுடைய வீடு பேறு அல்லது முத்திக்கு உதவும் சாதனமாக தான் இந்த புற உடம்பை அவங்க கருதுனாங்க. அதனால முக்கியமா என்ன பண்ணாங்க அப்படின்னா நான்கு வகையான விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்தாங்க. எப்படி சைவத்துல வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற படிநிலைகள் இருக்கோ அது மாதிரி அந்த சித்தர் வழியில ஒரு மரபு இருக்கு. வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் அப்படிங்கிற நான்கு முக்கியமான அடிப்படை. அப்போ ஒருத்தர் சித்த மருத்துவன் ஆகணும் அப்படின்னா அடிப்படையானது முக்கியமானது வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் வாதம் அப்படிங்கிறதும் வாதம், வைத்தியம், யோகம் அப்படிங்கிறது விளங்கிக் கொள்வதற்கு பக்குவம் வேணும், ஞானம் வேணும். இந்த ஞானம் அப்படிங்கன்னா அறிவு. அந்த அறிவே தத்துவ ஞானம். அப்ப உண்மை பொருளான தத்துவ ஆராய்ச்சியில ஈடுபட்டவர்கள் தான் தத்துவ ஞானிகள் அல்லது மெய்ஞானிகள்னு நம்ம கூப்பிடுறோம். இதுல வாதம், வைத்தியம் இது ரெண்டும் ஏம வைத்தியம்னு சொல்றது. இந்த வாதம் வந்து ரசவாதம், யோகமும் ஞானமும் சேர்ந்தது பிரம்ம வைத்தியம். முதல்ல வாதம். ஸோ வாதம்னு சொல்லிட்டாலே ரசவாதம் அப்படிங்கிறதான் பல பேர் புரிஞ்சு கொண்ட விஷயம். அதாவது உலோகங்களை குறிப்பா இரும்பை பொன்னாக்குதல், செம்பை பொன்னாக்குதல், இதை தான் ரசவாதம் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்து. ஆனா இது இது ஒரு சித்த ரசாயனம். அப்ப தற்கால ரசாயன நூல்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அதில் உள்ள மூலகங்கள், சேர்வைகள், உலோகங்கள் இப்படிப்பட்ட விதமெல்லாம் எவ்விதம் வந்து ஒரு ஒன்றிலிருந்து ஒன்று எப்படி உருவாகுது அப்படிங்கிறத கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா வாதத்துல தாது பொருட்கள் பஞ்சபூத அம்சப்படி எப்படி சேர்தல் பிரிதல் அப்படிங்கிற விஷயம் விளக்கப்படுது. இதைத்தான் என்ன சொல்றோம் அப்படின்னா வாத வைத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. அது மூலிகைகளுடைய மருந்தா இருக்கட்டும், இல்ல ரசாயன பதார்த்தங்களாகட்டும், எல்லாமே இந்த சித்தர்களுடைய நுட்பமான அறிவின் மூலியமா தான் இந்த உலகத்துக்கு கிடைத்தது முதன் முதல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அலோபதியுடைய மூல மருந்துகள்லாம் எல்லாம் சித்தர்கள் கொடுத்த மருந்து தான். அவங்களுடைய ரசாயன இந்த ரசவாதத்திலிருந்து தான் நம்மளுக்கெல்லாம் கிடைத்தது. அப்ப ரசவாதம் பற்றி ஒருத்தன் தெரியல அப்படின்னா அவன் வைத்தியனாக முடியாது. இதுதான் சித்தருடைய கூற்று. அதனால ஒரு பழமொழியே இருக்கு, வாதி மகன் வைத்தியன் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. இப்படிப்பட்ட காயச்சித்தர்கள் தான் நமக்கு பாதரசம், கந்தகம், இரும்பு, தங்கம், வெள்ளி, செம்பு இப்படிப்பட்ட அந்த ரசாயன பதார்த்தங்களை எல்லாமே இந்த சித்த வைத்தியத்தின் வழியாக மருந்துகளாக நமக்கு முத முத கொடுத்தவங்க. அடுத்தது வைத்தியம். வைத்தியம் அப்படின்னா அந்த பிணிகளை கண்டறிதல், அதற்கு சரியான சிகிச்சை கொடுத்தல், இதெல்லாம் உள்ளடக்கியது இந்த வைத்தியம் அப்படிங்கிறது. அடுத்தது யோகம். அந்த யோகம் அப்படிங்கிறது சொல்லும் பொழுது பட்சத்தில் அட்டாங்க யோகம், அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி இல்லையா? அப்போ ஒரு வைத்தியன் அப்படிங்கிறவன் இந்த இந்த அனைத்து முறைகளால் தன்னை மேம்படுத்தணும். தன்னை மேம்படுத்தி அந்த உயர்நிலைக்கு வந்தாதான் இந்த உலகை, அதாவது இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெளிவாக அறிய முடியும். அப்படி அறிந்தாதான் அவன் என்ன பண்ண முடியும், தன்னை சுற்றி உள்ளவர்களுடைய குறைபாடு என்ன, அவங்களுடைய நோய்கள் என்ன அப்படிங்கிற சரியான முறையில் அறிந்து அதற்கு சரியான சிகிச்சையை அவன் அளிக்க முடியும். அடுத்தது ஞானம். ஞானம் அப்படின்னா அறிவு. எதை பற்றிய அறிவு அப்படிங்கிற கேள்வி வரும். உண்மை பொருளை பற்றிய அறிவு, அதாவது மெய்ப்பொருள். எந்த உண்மை பொருளை பற்றிய அறிவு அப்படின்னு கேள்வி வரும். இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவு, அல்லது அதற்கு அப்பால் ஏதாவது இருக்கா உள்ளதா அப்படிங்கிற ஒரு அறிவு. நாம ஏன் பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஏன்னா நாம இந்த பிரபஞ்சத்துல ஒரு அங்கமாக தான் இருக்கோம். இந்த பிரபஞ்சத்தோட இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மனித உடலிலும் ஏதோ ஒரு வகையில இடம்பெற்றிருக்கு, ஆதிக்கமும் செலுத்துது இல்லையா? அதனால்தான் பிரபஞ்சத்தை பேரண்டமாகவும் மனிதனை அதனுடைய சிற்று உருவமாகவும் கருதினாங்க. அப்ப இந்த பிரபஞ்ச தத்துவத்தை தெளிவாக விளங்கிக் கொள்வது என்பது மனிதனுடைய உடல் தத்துவத்தை விளங்கிக் கொள்ள உதவும்.